4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில அமைச்சர் சேகர் பாபு நடத்தியிருக்கக்கூடிய நாடகம் என்ன, திமுக நடத்தியிருக்கக்கூடிய அரங்கேற்றி இருக்கக்கூடிய நாடகம் என்ன அப்படிங்கிறது குறித்து ரொம்ப டீட்டெயில்டாக விலாவரியாக பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
அண்மையில் பார்த்துருப்பீங்க, தொடர்ச்சியாக 13 நாட்களாக போராடி கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களை அந்த 13வது நாள் விடுதலை நாளைக்கு முந்தின நாளைக்கு என்ன பண்ணாங்கன்னா, இரவு 12 மணி அளவில் 13ஆம் தேதி வந்து அவங்கள எல்லாரையுமே கைது பண்ணி காவல்துறையோட அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டு அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் போய் அடைச்சி வச்சுருந்தாங்க. இப்போ இன்றைக்கி தான் அவர்களுடைய குரல் அப்படிங்கிறதே வெளியில் தெரிஞ்சிருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அதற்கு மறுநாளே நம்ம சேகர் பாபு ஐயா வந்து ஒரு கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்தில் பல முடிவுகள் எடுக்கப்பட்டதாகவும் சொல்லி, அந்த முடிவுகளின் அடிப்படையில் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் பல சிறப்பு திட்டங்களை அறிவித்ததாக சொல்லி பல விஷயங்களை வெளியே சொன்னாங்க. உதாரணத்துக்கு அந்த சிறப்பு திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, காலையில் இனிமே எல்லா தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு வழங்கப்படும், காலையில் உணவு கொடுக்க போகிறோம் அப்படின்னாங்க. நீங்கள் இந்த மாதிரி இந்த பணி செய்யும் போது ஏற்படக்கூடிய மோசமான உடல் உபாதைகளுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல மருத்துவ செய்து தரப்படும். இது மட்டும் இல்லாமல் பணியின் போது இறக்குறாங்க அல்லது தூய்மை பணியாளர்கள் இறந்து போனாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்படும் இப்படின்னு சிறப்பு திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறோம், அதனால வேலைக்கு திரும்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு வாதமா தெரியலையா? அடிப்படையில் அந்த மக்கள் தொடர்ச்சியாக போராடுறது ரெண்டே ரெண்டு கோரிக்கைக்கு தான். ஒன்று, தனியார் மயத்துக்கு நாங்கள் போக முடியாது, தனியார் மயப்படுத்தாத. இரண்டாவது, எங்களுடைய ஊதியம் அப்படிங்கிறது குறையுது, பணி நிரந்தரம் செய்யுங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. இந்த ரெண்டு கோரிக்கையை பற்றி பேச சொன்னா, இந்த ரெண்டு கோரிக்கைக்கும் சம்பந்தமே இல்லாத, இந்த ரெண்டு கோரிக்கைக்கும் எந்த விதமான தொடர்புமே இல்லாத ரெண்டு புதிய விஷயங்களை அறிவிச்சிட்டு வாங்க வேலைக்கு அப்படின்னா, விகடனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காணொலி இன்னைக்கு போட்டிருக்கிறாங்க. ஸ்பாட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வந்தது ரொம்ப மனமார்ந்த பாராட்டுகள். அதில் ஒரு அம்மா சொல்கிறாங்க, இது எப்படி சார் இருக்குது, ராத்திரி முழுக்க போட்டு அடி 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 அடின்னு அடிச்சுட்டு காலையில் இங்கே வா சோறு போடுறேன்னா நாங்கள்லாம் அவ்வளவு கேவலமான தெரியுறோமா நாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் இந்த அரசினுடைய அணுகுமுறை அப்படிங்கிறது எளிய மக்களை, பாட்டாளி மக்களை எவ்வளவு வேணால் கீழ்த்தரமாக நம்ம நடத்தலாம், அவங்களுக்கு கேட்க நாதி இல்லைன்னு இந்த அரசாங்கம் நினைக்குதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு எழுது. அதில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு விஷயத்த அதிமுகவோட IT wing வந்து போட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம நிறைய தடவை சொல்லியிருந்தோம் இல்லையா, அதாவது எப்படி வந்து இந்த அரசாங்கம் இந்த மக்களை வந்து இங்கேருந்து அப்புறப்படுத்த முயற்சி பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது நம்ம கேட்டோம்னா, ஏங்க நீதிமன்ற உத்தரவுங்க, அதனால் நாங்கள்லாம் வந்து அவங்கள வந்து போக சொல்கிறோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த நீதிமன்ற உத்தரவுக்கு காரணமாக இருந்தவர், வழக்கு போட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேன்மொழி அப்படிங்கிற நபர் போட்டிருக்காங்க. இந்த தேன்மொழி அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு இப்போ அதிமுக ஐடி விங்கில் ஒரு ஃபேக்ட் செக் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கிறத நான் அப்படியே படித்து காமிக்கிறேன். தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று பொதுநல வழக்கு தொடர்ந்த தேன்மொழி யார் தெரியுமா? திமுக சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகி. இவர் தொடர்ந்த வழக்கில் கூறப்பட்டிருக்கும் தனம் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் யாருடையது தெரியுமா? பணி நிரந்தர வாக்குறுதியை நாங்கள் கொடுக்கவே இல்லை என்று பச்சை பொய் சொன்ன அமைச்சர் சேகர்பாபு உடையது. இதை சொன்னவர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போது தெரிந்ததா தூய்மை பணியாளர்களை வெளியேற்றியது யார் என்று? யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் அமைதியாக போராடி வந்த எளிய மக்களின் மீது கரிசனம் கொள்ளாமல் வெறுப்பை உமிழ்ந்து காட்டில் இரையை வேட்டையாடும் மனோபாவத்தோடு நரித்தந்திரம் செய்து அவர்களை நடு இரவில் காவல்துறையை வைத்து அடித்து வெளியேற்றியுள்ளது திமுக. தூய்மை பணியாளர்களை வெறுத்து ஒதுக்கும் அளவிற்கு அவர்களை இடையூறாக கருதிய இந்த திமுக ஆட்சியை மக்கள் குப்பையில் வீசத்தான் போகிறார்கள், அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. பை பை ஸ்டாலின் ஒரு ஹேஷ்டாக் போட்டிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவங்களுடைய ஐடி விங்கில். ஸோ அதில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உலக மகளிர் தினத்தன்று அண்ணன் சேகர்பாபுவின் தனம் அறக்கட்டளை நடத்திய மகளிர் சுய உதவிகளுக்கான விளையாட்டு போட்டிகளில் வென்றவர்களுக்கு கேடயத்தை வழங்கினு ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் எடுத்து போட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த தேன்மொழிங்களுடைய புகைப்படத்தையும் போட்டிருக்கிறாங்க. தேன்மொழி அப்படிங்கிறவங்க முதலமைச்சரோட இருந்த புகைப்படத்தையும் வந்து போட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் நீங்கள் வந்து அதை பார்க்கலாம். அப்போது இந்த தேன்மொழி அப்படிங்கிறவங்க அப்பட்டமாக தெரிஞ்சு திமுக காரங்கன்னு. இந்த திமுக காரங்களை வச்சே ஒரு வழக்கு போட வச்சிருக்கிறாரு ஐயா சேகர் பாபு. அப்படி வழக்கு போட வச்சு அந்த வழக்கில் ஒரு தீர்ப்பை வாங்கி நாங்கள் தீர்ப்பின் காரணமாக நாங்கள் மக்களை அப்புறப்படுத்துகிறோன்னு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி, அது திமுக நடத்தியிருக்கக்கூடிய இந்த ஆட்சியினுடைய முதல் நாடகம். சட்ட ரீதியாக நாடகம் நடத்துகிறாங்க.
இப்போ என்னன்னா, நீங்கள் இதை வந்து எதுவுமே பண்ண முடியாதுல்ல. அவங்க ஆட்சியில் இருக்கிறவங்க, அவங்க கட்சியில் இருக்கிறவங்க போய் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாலுமே கூட, ஆமாங்க அவங்க பொதுநலனுக்காக போனாங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எப்படி சட்ட ரீதியாக இங்கு காட்சிகளும் நாடகங்களும் அரங்கேற்றப்படுகிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த அம்மாவே திமுக காரங்க சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. இந்த அம்மா வழக்கு போடுறாங்க, அப்புறப்படுத்துறாங்க. அப்புறம் அங்கிருந்து அப்புறப்படுத்தின பிறகு நடத்தப்பட்ட நாடகம் இருக்க பார்த்தீங்களா, அதுதான் உலகமகா நாடகம். நேற்று எல்லாருமே பார்த்துருப்பீங்க. தூய்மை பணியாளர்களாக நன்றி தெரிவித்து ஒரு பேரணி மாதிரி போகிறாங்களாமா. அந்த பேரணியில் ஐயா சேகர்பாபு இருக்கிறாராமா. என்னென்ன பேசணும், எப்படி எப்படி பேசணும்னு அம்மையார் பிரியா அவர்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த வீடியோ வெளியில் வந்திருக்குது. அப்போ என்னன்னா, இவ்வளவு டிஜிட்டல் உலகத்திலையும் நவீன காலகட்டத்திலையும் மக்களுக்கு கையடக்க கருவிலேயே இந்த எல்லா விதமான விவகாரங்களும் ரொம்ப எளிமையாக போய் ரீச் அடையுது, தெரிஞ்சிருமே மக்களுக்கு அப்படிங்கிற எந்த விதமான கூச்ச நாச்சமும் இல்லாமல் வெளிப்படையாக அடுத்த கட்ட நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார் ஐயா சேகர் பாபு. இதுல முக்கியமா இன்னொரு விவகாரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலினை போய் மீட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த குழுவில் இருக்கிற ஒருத்தர் கூட இந்த 13 நாள் போராட்டத்தில் கலந்துகிட்டவங்களே கிடையாது. அவர்களுக்கும் இந்த போராட்டக்காரர்களுக்கும் துளி அளவு கூட தொடர்பு கிடையாது. நான் சொல்லல, இந்த போராட்டத்தில் இருந்து கைது செய்யப்பட்டு இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுடைய வீட்டில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்லியிருக்கிற பேட்டி, விகடன்ல வந்திருக்கிற பேட்டி. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு நாடகத்தை அரங்கேற்றணும், அதுல ஹீரோ யாரு, இதெல்லாம் எனக்கு புரியல. முதலமைச்சரை உட்காந்து முதலமைச்சரை பார்த்து அவங்க பக்கத்தில் உட்காந்து டீ குடிக்கிறாங்கன்ற வீடியோக்கள் எல்லாம் போடுறீங்க. முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா? எல்லாம் செட்டப்பு, எல்லாமே அப்பட்டமான நாடகமா இருக்குது, இதை பண்ணாதீங்கப்பா சொல்லுவாரா மாட்டாரா? எண்டில் வரேன், ஏன்னா எல்லாரும் சேகர்பாபு வச்சுக்கிட்டு இருக்காங்க. எண்டில் வேற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அப்போது இந்த கூட்டிட்டு போனாங்க பார்த்தீங்களா, இந்த கூட்டிட்டு போனவங்க யாரு அப்படிங்கிறத சவுக்கு சங்கர் அம்பலப்படுத்தி இருக்கிறார். சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, இந்த கூட்டிட்டு போன ஆட்கள்ல இருக்கிறவங்க தான் அதுல முக்கியமான ஒரு ஆளு. எங்க வீட்டுல சவுக்கு சங்கர் அவர் சொல்றாரு, எங்களுடைய வீட்டுல மலத்தை அள்ளி வீசின கூட்டத்தில் இருக்கிற ஒரு ஆள் தான், அதுக்கு தலைமையேற்றவர் தான் இந்த நபரு, இவரை வச்சுதான் சேகர் பாபு எல்லா வேலையிலும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத சவுக்கு சங்கர் அவருடைய பதிவுல போட்டிருக்கிறார். அதையும் நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். என் வீட்டுல மலத்தை ஊற்றி தாக்குதல் நடத்திய நபர்களில் ஒருவர் தான் ஜெயக்குமார். தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகையின் வலதுகரம். சிபிசிஐடி விசாரணையில இவர் சம்பவ இடத்துல இருந்தது வீடியோ ஆதாரத்தோட நிரூபணமாயிருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் அவரை கைது பண்ணவே இல்லை. இவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனு இப்போ வரைக்கும் நிலுவையில் இருக்குது. வரும் 22ஆம் தேதி ஆகஸ்ட் அன்றைக்கு மீண்டும் விசாரணைக்கு வர இருக்குது. இந்த நிலையில தான் ஜெயக்குமாரை சிஎம் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தேநீர் விருந்து அளித்திருக்கிறார் திராவிட மாடல் முதல்வர் மு க ஸ்டாலின். ஜெயக்குமாரை சந்திச்ச புகைப்படத்தை முதலமைச்சரே பகிர்ந்திருக்கிறார்.
இப்ப தெரியுதா சிபிசிஐடியை விசாரணை நடத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஆதாரங்களோட புகைப்படங்களோட போட்டிருக்கிறார் திரு சவுக்கு சங்கர். பாருங்க. அப்ப என்னன்னா, இந்த நபர்கள் யாருமே அந்த போராட்ட களத்துல இல்லாத நபர்கள், போராட்டத்திலேயே இல்லாத நபர்களை கூட்டிட்டு போய் சிஎம் பார்க்க வச்சு ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு இவ்வளோ வெளிப்படையாக நாடகத்தை நடத்தியிருக்கிறாங்கங்க. அப்படி என்ன அந்த ராம்கி நிறுவனத்தோட உங்களுக்கு அவ்வளவு உறவு தொடர்பு? ஒரு கேவலமான எந்த விதமான நவீன வசதிகளையும் உள்ளடக்கி வைத்திருக்காத, பல முறை ஃபைன் போடப்பட்ட ஒரு ஃப்ராடு கம்பெனியாக ராம்கி நிறுவனம் இருக்குன்னு நம்முடைய ஊடகத்தில் மூத்த பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியை டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், போய் பாருங்க. ராம்கி நிறுவனத்தை தோலுரிச்சு காமிச்சிருப்பாரு. அந்த ராம்கி நிறுவனத்தோட சேகர் பாபுவுக்கு என்ன தொடர்பு வேண்டி கிடக்குது? அந்த ராம்கி நிறுவனத்தோட ஐயா KN என்ன தொடர்பு வேண்டி கிடக்குது? எல்லாரும் இதோட ஸ்டாப் பண்றாங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்றாங்கன்னா, ராம்கி நிறுவனத்தை நாங்களும் தோலுரிச்சிருக்கிறோங்கிறாங்க. நீங்க ராம்கியோட நிக்காதீங்க சார். ராம்கி நிறுவனத்தோட இவ்வளவு தூரம் அந்யோன்யமா இருக்கிற சேகர் பாபு மட்டும் இங்க கேள்விக்கு உட்படுத்தப்பட வேண்டிய நபர் கிடையாது. முதலமைச்சர் என்ன பண்றாரு? நீங்க சிஎம்முக்கு வாங்க, இதான் நான் சொன்ன எண்டில் இருக்கிற ஒரு மேட்ரு. சிஎம்முக்கு வாங்கன்ற முதலமைச்சருக்கு தெரியாம இதெல்லாம் நடத்துறாங்க அப்படின்னா இதெல்லாத்தையுமே விட ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியாமல் எப்படி சேகரபாபுவும் ராம்கியும் அந்யோன்யமா இருக்க முடியும்? இதே போலத்தான் முத்தமிழ் முருகன் மாநாடு போட்ட போதும் சேகர்பாபு தான் காரணம், சேகர்பாபு தான் காரணம்னு. இப்ப கூட பல இடதுசாரி சிந்தனையாளர்கள், மூத்த தோழர்கள்லாம் வந்து இப்ப வரைக்கும் கருவறைக்குள்ள தமிழும் தமிழர்களும் இல்லாததுக்கு காரணம் சேகர்பாபு தாங்கன்றாங்க. சேகர்பாபு அவங்க தமிழ்நாட்டோட முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா மு.க. ஸ்டாலின். அவர் தலையெடுத்து செய்ய வேண்டிய வேலைகளை அல்லது அவர் எடுத்துரைக்க வேண்டிய இடங்கள் எல்லாம் சேகர்பாபு சேகர்பாபு சேகர்பாபுன்னு பேசுறதுங்கிறது முதலமைச்சரையும் இந்த அரசையும் காப்பாற்றுகிற கண்காணி வேலையா இல்லையா? அந்த வேலையை தொடர்ச்சியா எப்படி இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? சேகர்பாபு தாங்க காரணம், சேகர்பாபு தாங்க ஈகோ பார்க்குறாரு, சேகர்பாபு தாங்க அடைச்சு வச்சு. சேகர்பாபு ஒரு கை பொம்மை, கை பாவை, அவ்வளவுதான். சேகர்பாபுவை வந்து இயக்க தெரியாத முதலமைச்சர் எப்படி இங்க முதலமைச்சராக இருக்க முடியும்? அப்ப மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிந்தே இந்த அத்தனை நாடகங்களும் அரங்கேறுகிறது. தேன்மொழி அப்படிங்கிற பெண்ணுகிட்ட தொடங்கின அந்த நாடகம், அதன் பிறகு தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து நல்லது செய்ய போறோம்னு அறிவிப்புகளை கொடுத்த அந்த நாடகம், மூன்றாவது நாடகம் என்ன, அவங்களெல்லாம் போய் யாருன்னு பார்த்தா அவங்க யாருமே இந்த போராட்டக்காரர்களே கிடையாது. இந்த மூன்று நாடகங்களையும் ஒரே நாளில் அரங்கேற்றி சாதனை செய்திருக்கிறார் ஐயா சேகர் பாபு. இந்த நாடகங்கள் மக்கள் மத்தியில் தோலுறுத்தி காட்டப்பட்டு அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். ஆனாலும் இவங்களுக்கு அதை பற்றி எந்த விதமான கவலையும் கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்க கையில் ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, பணபலம் இருக்குது, படைபலம் இருக்குது. இவை எல்லாவற்றையும் வைத்து நம்மால் எதை வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்கிவிட முடியும் என்கிற அளவுக்கான ஒரு காசு, அந்த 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 பணத்தோட செல்வத்தோட வலிமை வந்து இவங்கள்ட்ட அதிகமாக இருக்குது. அதன் காரணமாக இவங்களால எல்லாவற்றையுமே செய்ய முடிகிறது. ஊடக பலத்தை தன்மையப்படுத்தி வச்சுக்கிட்டு இதை பற்றி யாருமே பேச முடியாத அளவுக்கு மக்கள்லாம் ஏற்றுக்கிட்டாங்க, நன்றி தெரிவிச்சிட்டாங்கப்பா. சிஎம் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க, டீ குஸ்டார்ப்பா கூட உட்காந்து எல்லாரையும் போட்டு கண்ணா பின்னான்னு அடிச்சு வச்சிருக்கிறாங்க. இது இன்னும் சில விஷயங்கள் வெளியில வரப்போகுது. அப்போ ஒட்டுமொத்தமாக இவர்கள் அரங்கேற்றிருக்கக்கூடிய அந்த நாடகத்தை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. ஒரு அரசு இப்படி பண்ணலாமாங்க? ஒரு அரசாங்கம் போராட்டக்காரர்களை கூப்பிட்டு பேசணுமா? போராட்டத்தில் ஈடுபடவே இல்லாத ஒரு ஆட்கள் கூப்பிட்டு பேசணுமா? அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றணுமா? இல்லை நீங்கள் சொல்றதை நாங்கள் ஏற்றுக்கணுமா? எவ்வளவு ஒரு நயவஞ்சகமான சூழ்ச்சியை மிக நுணுக்கமாக அரங்கேற்றிருக்கிறார்கள் இந்த அரசு. இந்த அரசை தான் நம்ம கேட்கணும். தனி நபர்கள் சேகர்பாபுவோ, KN நேருவோ, மேயர் பிரியாவோ நமது குறிகளோ நமது டார்கெட்டோ அல்ல. நாம கேள்வி கேட்பது அரசை நோக்கி கேள்வி கேட்கிறோம். அரசாங்கம் தான் பதில் சொல்லணும். இன்னைக்கு விகடன்ல அதை போட்டு காமிச்சு இந்த திராவிட மாடல் அரசினுடைய முகத்திரையை கிழிச்சிருக்கிறாங்க. அவங்க மட்டுமல்ல, சாதாரணமா சமூக வலைதளங்களை இயங்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியுது இது அப்பட்டமான நாடகம் அப்படின்னு. எல்லாரையும் அடைச்சி வச்சுட்டு யாரோ ஒருத்தவங்களை கூட்டு வந்து அவங்களுக்கு ஒரு உடைய மாட்டி காமிக்கிறதுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் வந்து முதலாளிகளின் மனநிலை. ராம்கி நிறுவனத்துக்காக, ராம்கிங்கிற ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்காக பாட்டாளி வர்க்க மக்களை அடகு வைக்கக்கூடியது திராவிட மாடல் அல்ல, அது corporate model, corporate model, corporate model. இந்த நாடகங்கள் மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு விட்டது. இது தெரிந்தும் இந்த அரசு ஏன் இவ்வளவு லெத்தார்ஜிக்கா இருக்கிறாங்க அப்படின்னா, கூட்டணி பலம், அதிகார பலம், ஆட்சி பலம், பணபலம், படைபலம் எல்லாவற்றுக்கும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய வாக்கின் மூலமாக தங்களுடைய பதிலை கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் இந்த மக்களால் என்ன ஆயிட போகுது, இந்த மக்கள் 2000 பேர் இருக்க போகிறாங்க, அவங்களால என்ன ஆயிட போகுது அப்படிங்கிற ஒரு மமதையில் தான் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த அரசு அப்படிங்கிறது தெரியுது. இருந்தாலும் ஒரு ஊடகத்தினுடைய வேலை, ஒரு ஜனநாயகவாதியோட வேலை அப்படிங்கிறது பாதிக்கப்படுறவனுடைய வலியை பிரதிபலிக்கிறது தான். அந்த வேலையை நாம் தொடர்ச்சியாக செய்வோம். மக்களாகிய நீங்கள் இந்த விவகாரங்களை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.